வழங்க முடியல, நிமிர முடியல, கட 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 கடன்னு சத்தம் வருது, இதுக்கெல்லாம் கூட தீர்வு இருக்குது.
இப்போ இது ஒரு வாரத்தில் சரி பண்ணிடுவீங்களா?
ஒரு வாரத்தில் சரி பண்ணிவிடுவோம் உனக்கு. பாரம்பரிய வைத்தியம் தான், சித்தர்கள் சொன்ன மரபுகள் தான். எல்லா பிரச்சனைக்கும் நம்ம இங்கே தீர்வு இருக்குதுயா. எல்லாமே வர்மா தான். நடக்கவே முடியல, என்னால் காலை தூக்கி வைக்க முடியல அப்படின்னா கூட நம்ம பண்ணுவோம். சுகர் சரியாகிறதுக்கு உண்டான மருந்தும் கொடுப்பேன். ஒவ்வொரு நோய்க்கு ஒவ்வொரு விதமாக நோயை நம்ம வர்மா பண்ணுறோம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய சித்தர் மோகன் ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். நாள்பட்ட நோயெலாம் வந்து ஐயா வந்து தீர்வு கொடுத்துட்ருக்காரு. இங்கே சுகரு, பிபி, அப்புறமா கிட்னி ஸ்டோனு, இது சம்மந்தமாக எல்லாமே வந்து ஐயா தீர்வு கொடுத்துட்ருக்காரு. இதை பற்றி நம்ம ஐயா கிட்ட வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
எனக்கு முட்டி வலிக்காக வந்திருக்கேன்.
ஆ ஆ
ஒரு வாரமாக முட்டி வலிக்குது, ரொம்ப நைட்டில் அதிகமாக வலி இருக்குது.
சரி,
அது உங்கள் கேள்விப்பட்டு நான் வந்தேன். இங்கே பக்கத்து ஊர் தான், சிறுவாபுரி வந்து.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி.
இவ்வளோ நாளாக நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரிய தெரியாது.
ஆ ஆ சரிப்பா சரிப்பா, கையை காட்டுப்பா.
இப்போ கொஞ்சம் ஒருத்தர் சொன்னாங்க, அதை வச்சு தான் வந்தோம். இதை பார்த்து சரி பண்ண நீங்கள் தான் இது.
எளிமையாக சரி பண்ணலாம்ப்பா, ஒன்றும் கிடையாது.
ம்.
இல்லை வர்மா பண்ணோம்னா சரியாக போயிடும். வர்மா பண்ணிக்கிறியாப்பா? இவ்வளோ ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும்.
இப்போ இது ஒரு வாரத்தில் சரி பண்ணிடுவீங்களா?
ஒரு வாரத்தில் சரி பண்ணிவிடுவோம் உனக்கு.
என்ன மருந்து கொடுப்பீங்க?
இது வந்து கால் வலிக்கு கொடுக்க வேண்டிய நீர்க்கட்டு ஆயில்னு பேர் இதுக்கு. எங்கேயும் கிடையாது இது. இது வந்து கேரளாவிலேருந்து எடுத்து நம்ம அந்த மூலிகையில் காசு எடுக்கப்பட்டது தான் அந்த மருந்து. இந்த மருந்து நீ வந்து எப்படி சொல்கிறனோ அதே மாதிரி தேய்க்கணும், சரியா?
சரி.
எல்லா மருந்து மாதிரி மேலுக்கு கைக்கும் கால் காலில் போட்டு ஏற்றக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி அழகாக நீங்கள் இது பண்ணீங்க, அது அழகாக போயிடும், சுமாராயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ சரிங்க சரிங்க ஐயா.
ஒரு வாரத்தில் தீர்வு இருக்குது உனக்கு, சரியா?
ஆ.
நன்றி நன்றியா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஐயா.
ஐயா இப்போ ஒருத்தர் வந்து மருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க ஐயா.
ஆமாய்யா,
ஐயா இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து பாரம்பரிய வைத்தியம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஐயா?
ஆமாங்க ஐயா.
ம்
பாரம்பரிய வைத்தியம் தான், சித்தர்கள் சொன்ன மரபுகள் தான் நம்ம இப்போ போகிறோம். நம்ம வேறு ஒன்று இதை புதுசாக ஒன்றும் நம்ம பார்க்கல.
ஓகே.
சித்தர்கள் அன்றைக்கி என்ன சொன்னாங்களோ அதே வழி தான் நம்ம நம்ம கடைப்பிடிக்கிறோம். வேறு எதுவும் ஆமாம், எல்லாமே மூலிகை தான்.
சித்தர் சொல்கிற வழி தான் இப்போயும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க. ம்
மூலிகை வழியிலேயே போகிறோம். சித்தர்களுடைய நான் மூலிகை மருத்துவம் தான் இது. எந்த ஒரு இதுவும் கிடையாது அதில்.
ஓகே ஐயா, இதை பற்றி கொஞ்சம் நீங்கள் விவரமாக சொல்கிறீங்களா என் மக்களுக்கு?
சொல்கிறேன்யா, வாங்கய்யா சொல்கிறேன், வாங்கய்யா சொல்கிறேன்.
சரி வாங்க பார்ப்போம் ஐயா.
ஆமாம்
ஐயா இப்போ வந்து மக்களுக்காக வந்து என்னென்னலாம் தீர்வு கொடுக்குறீங்க ஐயா? இதை பற்றி நம்ம கொஞ்சம் வியூஸ் சொல்லுங்கள் ஐயா.
சொல்கிறேன்யா. இப்போ ஒன்றும் இல்லையா, முட்டி வலிக்கு வராங்க, முழங்கால் வலி, முதுகு தண்டு வடம் வந்து வழங்க முடியல, நிமிர முடியல, கட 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 கடன்னு சத்தம் வருது, இதுக்கெல்லாம் கூட தீர்வு இருக்குது. டிஸ்கில் ப்ராப்ளம், எல் ஃபோர் எல் ஃபைவ்ல எல்லா பிரச்சனைக்கும் நம்ம இங்கே தீர்வு இருக்குதுயா. எல்லாமே வர்மா தான். வர்மா பண்ணி ஆயில் தடவி கொடுத்து அனுப்பிச்சிடுவோம். வாய் ஆயில் வந்து லாஸ்ட்டில் வீட்டுக்கு போகும்போது உங்கள் கையிலே கொடுத்து அனுப்பிச்சிடுவோம். இது எடுத்தும் போய் இது மாதிரி ரெண்டு வேளை தடவுங்கம்மா, உணவு கட்டுப்பாட்டோடு இருங்க, உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு தீர்வு இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ வர்மாவில் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் தரீங்க?
வர்மாவில் வந்து இந்த கால் வலின்னா கால் வலிக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். இந்த நோய்க்கு தகுந்தப்பட எந்த இடத்துல பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்றது கரெக்டாக வரும். அது
இப்போ ஒருத்தர் நடக்கவே முடியல, அவங்களுக்கும் நீங்கள் தீர்வு கொடுங்க.
கண்டிப்பாக அதை பண்ணலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நடக்கவே முடியல, என்னால் காலை தூக்கி வைக்க முடியல அப்படின்னா கூட நம்ம பண்ணுவோம்.
மக்களுக்கு வந்து என்னென்னலாம் நீங்கள் வேறு இன்னும் ட்ரீட்மெண்ட் தரீங்க ஐயா?
கிட்னி கல்லுக்கு, மூலத்துக்கு, சுகருக்கு, இதுக்கெல்லாம் கூட நம்ம இங்கே இந்த தீர்வு தரோம்.
ம்
இங்கே
சரிங்க. இப்போ வந்து ஒருத்தர் சுகர் இருக்குது, அவங்களுக்கு கூட இந்த வர்மம் மூலமாக ம் ம் அது என்ன தீர்வு கொடுப்பீங்க?
கடினமாக இருந்தால் கூட சுகரு இங்கே தீர்வு இருக்குது. இல்லை மருந்து தான் ஐயா, அவங்களுக்கு மருந்து தான்.
ஃபுல்லாக மருந்து. ம்
கையிலேயே மருந்து கொடுத்து ஐயா இந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு மலம் கட்டி போயிருக்குது, வயிறு பெருத்தாக இருக்குது, பெ பெருத்து போயிருக்கு, அதுக்கு உண்டான மருந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து மலஜலம் சரியாகிறதுக்கு உண்டான மருந்தும் கொடுப்பேன், சுகர் சரியாகிறதுக்கு உண்டான மருந்தும் கொடுப்பேன். அப்படி கொடுத்தோம்னா ரெண்டு மருந்து அப்படியே சரியாயிடும், அதுலேயே சரியாயிடும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுப்பான்னு ஒரு மாதத்துலேயே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த மாதிரி ஆகிடும்.
ஃபுல்லாகவே பாரம்பரிய முறையெல்லாம் பண்ணிடுறீங்க பண்ணுறீங்களா ஐயா?
ஆமாம் ஆமாய்யா, பாரம்பரியமாக அந்த சித்தர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஆயில் கொடுப்போம், மருந்து பொடிங்கள்லாம் கொடுப்போம் கையில். அதெல்லாம் போட்டு ஒன்று பா பா ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா அருமையாக அவங்களுக்கு சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஐயா இப்போ அந்த கிட்னி ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக என்ன தீர்வு கொடுக்குறீங்க ஐயா?
மூலிகை மருந்து தான் அது. இளநீரில் நம்ம வந்து அதை போட்டு கொடுக்குறோம். அந்த இளநீர் எப்படி இருக்கணும்னா தோசை பதத்தில் வெளுக்க இருக்கணும். அந்த வெளுக்கு இருந்ததுன்னா அதில் அந்த இளநீர் வந்து தீ இனிக்கும். அது இல்லாத இளநீரை பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். அந்த மாதிரியான இளநீரை பார்த்து நான் கொடுக்குற மருந்தை காலையும் மாலையும் ரெண்டு வேளை போட்டு சாப்பிட்டு வந்தாங்களாம் சாப்பாட்டுக்கு முன்னாடி அருமையாக வந்து மூணே நாளில் வெளியே வந்தால் அதிகபட்சம் நாலு அஞ்சு நாள் அதுவும் சரியாக போயிடும்.
ஐயா இப்போ இந்த சுகருக்கு இந்த பிபிக்கெலாம் வந்து என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க நீங்கள்?
மூலிகை மருந்து ஒரு பொடி ஒன்று இருக்குது, அந்த பொடியும் இன்னொரு மருந்து இருக்குது. அந்த ரெண்டு மருந்தையும் கொடுப்பேன் நான். அந்த ரெண்டு மருந்தையும் வந்து டெய்லியும் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தால் சுகரு பிபி எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். இரவில் படுக்கும்போது சாப்பிட்டு படுக்கும்போது ஒரு மருந்து இருக்குது, அதையும் போட்டு சாப்பிட்டு வந்தாலும் எல்லாமே பொடி மருந்து தான், மூலிகை மருந்து தான். அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நிரந்தர தேர்வு, அது ஒன்றுமே இருக்கவே இருக்காது அதில்.
ம்
ஆனால் பாரம்பரியமான உணவுப்படி அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அழகாக அவங்களுக்கு மறுபடியும் வருமானம் வராது.
ஓ சரிங்க.
அந்த மாதிரி ஏன்னா வந்து இப்போ உணவு தான் கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு இல்லாததுனால தான் எல்லாம் வந்து வந்துடுச்சு, எல்லா நோயும் வந்துடுது. ஆனால் உணவு கட்டுப்பாடு க கரெக்டாக வச்சுட்டா எந்த நோயும் வராது. நான் சொன்னதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை, அப்படியே கரெக்டாக இருக்கும் அது.
சுகருக்கு பிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்னாலும் அது கொடுப்பீங்க கண்டிப்பாக மக்களுக்காக?
ஆமாய்யா, நல்ல தீர்வான ஒரு மருந்து தான் இது.
ம்
இதை வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். மக்கள் வந்து வர நம்ம சொல்கிற பேச்சை கேட்டு அவங்க மருந்து சாப்பிட்டாங்கன்னா எந்த இதுவும் நூறு பர்சன்ட் கேரண்டி இருக்குது.
இது வந்து இந்த மருந்து வந்து சாப்பிட்ற சைடு எஃபெக்ட் எந்தெந்த சைடு எஃபெக்ட்?
சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லையா. மூலிகை மருந்தால் எந்த மருத்துவத்திலையும் ஐயா குருமாருங்க நிறையா இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு மருத்துவத்திலையும் மூலிகை மருத்தால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இந்த மாதிரி நம்ம இனிமேல் வரப்போகுது.
ம்.
மக்கள் வந்து மாறாத இருந்தால் போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சரிங்க. ஓகே ஐயா, இப்போ வந்து கை கால் வலிக்கெலாம் என்ன தீர்வு கொடுக்குறீங்க நீங்கள்?
வர்மாதாயம் பண்ணுறேன், ஆயில் கொடுக்குறேன். நோய்க்கு தக்கப்படி வர்மா பண்ணி அவங்களுக்கு எந்த பக்கம் கால் வீங்கி போச்சு, காலில் வந்து நீர் கோத்துச்சுன்னா கூட அவங்களுக்கு வந்து ஆயில் கொடுக்குறேன். அந்த ஆயிலே தேய்ச்சிட்டு வந்தாங்கன்னா நீர் எல்லாம் குறைஞ்சிடும்.
ம்.
நல்லா வர்மா பண்ணி அனுப்புவேன். அதுலேயே சரியான தீர்வு இருக்குய்யா. ஒவ்வொரு நோய்க்கு ஒவ்வொரு விதமாக நோயை நம்ம வர்மா பண்ணுறோம். இப்போ ஒருத்தருக்கு டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது. டிஸ்கில் ப்ராப்ளம்னா அது தெரப்பி பண்ணி நம்ம சரி பண்ணிடலாம். அதே மாதிரி கைத்து வடை தண்டு ஆனந்து முதுகு தண்டு வரைக்கும் வலிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நம்ம வந்து எல்லாமே வர்மா எடுத்தோம்னா சரியாயிடும். அதுவும்
ஐயா, இப்போ அந்த வர்மா பண்ணுறாங்களா, எந்தெந்த ஏஜ் கேட்டகரி பண்ணலாம் ஐயா அது?
அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வர்மா பண்ணலாம் ஐயா.
ம்.
அதுக்கு மேலே வந்து அந்த நரம்பு வந்து கொஞ்சம் தளர்ந்து போயிட்டுருக்கும். நம்ம ரத்த ஓட்டங்கள்லாம் கம்மியாகும்போது அது வந்து ரத்த ஓட்டம் கம்மியாகும்போது அதுக்கெல்லாம் வந்து தளர்ந்து தான் இருக்கும். அது சரி சரி பண்ணணும்னா முடியுமான்னா முடியாது.
ம்.
இப்போ எல்லாம் நான் சரி பண்ணிவிடுவேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு. அதனால் இது வரைக்கும் சரி பண்ணலாம். அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு அந்த அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்லா சூப்பராக சரி பண்ணிடலாம்.
ஐயா, இப்போ இந்த வர்மா சொல்கிறீங்களே, இது வந்து யார் யாரெல்லாம் பண்ணிக்கலாம்?
ம்
பெண்களும் பண்ணலாமா அந்த வர்மா?
பண்ணிடலாம் ஐயா, தாராளமாக.
ம்.
அவங்க நம்ம தெய்வம் மாதிரியே நினச்சி அவங்கள பண்ணுறோம், அவங்க நம்மளும் தெய்வமாக நினச்சா அவங்க பண்ணிக்கினாலும் எந்த ஒரு குறைபாடும் கிடையாதுயா. நம்ம வந்து ஒரு குழந்தை மாதிரியே நினச்சா நம்ம செய்கிறோம் எல்லாத்தையும்.
ம்.
நம்ம வந்து எந்த ஒரு மரபு பாடு இல்லாத வழிபா கோட்பாடு இல்லாமல் நம்ம செய்கிறோம். எல்லா தாய்மார்களும் வந்து செஞ்சுக்கிறாங்க இங்கே.
ம்.
அதனால அவங்களுக்கும் வந்து செய்கிறேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, அங்கேயே வந்து செய்யணும்னு சொன்னாலும் சரின்னு போயிட்டு அங்கேயும் பா பார்க்குறேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னப்பா போன வாரம் செய்துட்டு போனீங்க, எப்படி இருந்தது?
சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்கா? அதே மாதிரி டெய்லி செஞ்சுக்கப்பா. பத்து நாள் பத்து நாள் உடனே தொடர்ந்து வந்தேன்னா கால் வலி இருக்காது. சரியா? அந்த மாதிரி செஞ்சுக்கோ. அங்கே ஆயில் தரேன், அதை வாங்கி போயிட்டு டெய்லி தடவிட்டு வாங்க. சரியா? இந்தம்மா உடம்பு உங்களுக்கு.
எனக்கு ரொம்ப நாளாக கால் வலி வந்து அதிகமாக இருந்தது ஐயா.
ஆ சரி
முட்டி வலின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இடத்துல ஐயா வந்து இந்த மாதிரி ஆயுர்வேதத்தில் போயினா நல்லா ஆகும்னு சொல்கிறாங்க, தீர்வு கிடைக்கும்ன்ட்டு சொல்லி தான் இப்போ நான் வந்திருக்கேன்.
சரி, அப்படியா? அம்மா இந்த ஆயிலை கொடுக்குறேம்மா, இந்த ஆயிலை வாங்கி பயன்படுத்திக்கினியே.
ஐயா, இது எப்படி எங்கே தேய்க்கணும்?
இது இதுமா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த வந்து காலில் மேலே தொடையானந்து கீழே பார்த்தா மாதிரி தேய்ச்சி விடணும்.
சரி
ரொம்ப தே மேலேயும் கீழே தேய்ப்பாங்க சில ஆயிலை, அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது, இதுக்கு வேலை செய்யாது. அப்படியே மேலேருந்து கீழே இந்த கையில் தேய்ச்சா எப்படின்னா அப்படியே மேலே கீழே மேலேருந்து கீ மேலேருந்து அப்படியே கீழே வந்து தேய்ச்சி விட்டால் போகிறோம். அதுலேயே நல்லா வேலை செய்யும்.
சரி
ஆயில் போகிற மாதிரி தேய்ச்சி விட்றாதீங்க. இது ஒரு ரெண்டே ஒரு மூணு தடவை அப்படி நல்லா அப்படியே லேசாக தடவி விட்டால் போகிறோம்.
சரிங்க
இது ஆயிலை வந்து ஒரு மாத காலம் வரும்.
சரிங்க.
இந்த ஒரு மாத காலத்துக்கு ஒரு மாத காலத்துக்கு மேலேயே வரும். இதையே பயன்படுத்தின்னு நல்லா தேய்ச்சுவாங்க. அதுக்கு மேற்பட்டது வந்தோன்னா நம்மளை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஐயா, இன்னொரு கேள்வி.
ம்
இப்போ வந்து வெளியூர்லேருந்து வர மாட்டாங்க.
ஆ
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் மூலமாக வந்து இந்த வீடியோ காலில் வந்து அவங்களுக்கும் நீங்கள் அந்த வர்மா வந்து எப்படின்னு சொல்லிட்டு அது நீங்கள் சொல்லுவீங்களா ஐயா? அது
இல்லையா, நேரில் தான் வரணும்.
நேரில் வந்து ம் ம்
நேரில் வரதான் வரணும்யா. எவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க, அவங்களுக்கு அந்த நரம்பு எங்கே இருக்குன்னு தெரியாது. வர்மாவில் எந்த இடத்துல எது எதை தொட்டால் இது கரெக்டாகும் அப்படின்றது நமக்கு தான் தெரியும். அது அது நம்ம ட்ரைனிங் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
அவங்க ஒன்றுமே இல்லாதவங்க நாங்கள் செஞ்சுக்கிறோன்னாங்கன்னா இன்னும் அதிகமாக போச்சுன்னா ஐயா அவர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடாது.
ஐயா இப்போ இந்த வர்மான்றது யார் வேணா கற்றுக்கலாங்களா?
யார் வேணுமாலும் கற்றுக்கலாம் ஐயா. இதை இதை ஒன்றும் மறப்பே கிடையாது.
ம்
யார் வேணுமாலும் கற்றுக்கலாம்.
ம்
கற்றுக்கணும்னா நம்ம அதுக்கு வந்து முயற்சியாக எடுத்து அது மேலே உணர்வோடு அதை கற்றுக்கினாக்கா கற்றுக்கலாம்.
இப்போ இந்த வர்மா கலன்றாங்களே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ட்ரைனிங் எதனா கொடுக்கணுங்களா இல்லை எப்படி?
ஆ ஆமாய்யா, trending தான் அது.
ம்
வர்மா வந்து அங்கே வர்மா வர்ம ஆசானுங்களாண்ட போய் நம்ம கற்றுக்குறோம்.
ம்
அதை கற்றுனா தான் அது வந்து நம்மளுக்கு வந்து படி அந்த கரெக்டாக வந்து trending வரும் கரெக்டாக. இவன் இந்த நோய் இப்படி இருக்குது, கால் வலி இப்படி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, முதுகில் வலி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்தந்த எந்த இடத்துல அதுக்கு வந்து வர்மா பண்ணால் சரியாகும் அப்படின்றத கணக்கு இருக்குதுயா.
வர்மான்னு சொல்கிறீங்க, எத்தனை நாளில் வந்து ஒரு பேஷண்ட் வராங்க, அவங்களுக்கு எத்தனை நாளில் தீர்வு கிடைக்குது?
ஆ அது இல்லையா, என்ன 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 வர்மம் பண்ணாலும் நம்ம ஒரு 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 ஏழு நாள் அப்படின்றா ஒரு பத்து நாள், அப்படி இல்லைன்னா அதிகபட்சமான நோய் இருக்குது, உடம்பெல்லாம் வலி அப்படின்னு சொன்னால் எப்படியும் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகையா.
ஒருத்தரால் நடக்கவே முடியல, அது எத்தனை நாளில் குணம் பண்ணுவீங்க?
அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
ம் ரெண்டு மூணு மாதம் ஆகும். மழை ஜலம் வந்து சரியாயிடுச்சுன்னா மனிதருக்கு நோயின்றதே கிடையாது. ஏன்னா முட்டி வலி வர்றதுக்கு பல ரகம் இருக்குது. அதை வந்து உணவும் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து உள்ளாகிற ஜவ்வுக்கு தேஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு அந்த முட்டி வந்து நடக்க முடியாத சூழ்நிலை ஆகிடும். இதெல்லாம் கூட இருக்குது. அதில்
மக்கள் வந்து வெளியூரில் வந்து வந்தால் கால் பண்ணிட்டு வரலாமா ஐயா? அது ம் ம்
கால் பண்ணிட்டு வரணும்யா. கால் பண்ணிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். எந்த இடம் அப்படின்றது நமக்கு அவங்களுக்கும் தெரியும். நம்ம சொல்லியிருக்கிறோம், வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஒருவேளை அவங்களுக்கும் அந்த மர மரபு இருக்கலாம். அதனால் வந்து கேட்டு கூட தெரிஞ்சுட்டு வரலாம். நேரில் தான் வரணும். நேரில் வந்து வீடியோவில் இப்போ கேட்குறது வர நேரில் வந்தால் நமக்கு என்ன தீர்வுன்றது. ஏன்னா ஃபோன்லேயே பேசியிருந்தோம்னா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஃபோன்லேயே பேசியிருந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. நேரில் எப்போ வரலாமான்னு கேளுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரலாமான்னு கேட்டு வாங்க.
ஐயா இப்போ நம்ம லொக்கேஷன்லாம் எப்படியா வரணும்?
ஐயா ஒன்றும் இல்லையா, இந்த சென்னை சென்னைக்கும் கும்மிடிப்பூண்டிக்கும் போகிற ஆந்திரா ரூட்டு போவோம் பைபாஸு, அந்த ரூட்டே வந்தால் சிறு பக்கத்தில் கும்மிடிப்பூண்டியிலேருந்து ஒரு இந்த சைடில் ரைட்டில் வரும். அது சிறுவாபுரியிலேருந்து மூணு கிலோமீட்டர் தான். சிறுவாபுரி வந்துட்டு கேட்டோம்னா லொக்கேஷன் அனுப்பிச்சிடுவேன், அதை வச்சு வந்துடலாம்.
ஐயாவோட நம்பர் வந்து ஸ்க்ரோலில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். உங்கள் சாயருண். பை.